நடிகர் Dhanush அவர்கள் முதலாவதாக இயக்கிய பவர் Paandi திரைப்படத்தை பார்வையிட்ட sucha கண்கலங்கி அழுதிருக்கின்றார். கண்கலங்கி அழுத காணொளியை பதிவு செய்து சமூக வலைத்தளங்களிலே பகிர்ந்து இயக்குநராகி இருக்கும் Dhanush அவர்களுக்கும் படத்தில் நடித்திருக்கும் ரேவதிக்கும் தன்னுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். இயக்குநராக வெற்றியளித்திருக்கும் நடிகர் Dhanush அவர்கள் இப்பொழுதுதான் சுஜி லீக்ஸ் பிரச்சனை மற்றும் குடும்ப பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனை என்று அனைத்திலும் இருந்து விடுபட்டு ஓரளவு சந்தோஷமாக இருக்கின்றார். அதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருப்பது அவருடைய திரைப்படம். அவர் இயக்கிய முதலாவதாக இயக்கிய பவர் Paandi திரைப்படம் இப்பொழுது அனைவர் மத்தியிலும் நல்லதோர் மதிப்பை பெற்று நல்லதோர் மதிப்பெண்ணுடன் அழகாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் அவருக்கு பலரும் வார்த்தைகளால் வாழ்த்துக்கள் தெரிவிக்க நடிகை sucha அவர்கள் தன் கண்ணீரால் வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கின்றார். நடிகை suja varunee இவர் பவர் Paandi திரைப்படத்தின் இசையை பின்னால் ஓடவிட்டு அதற்கு கண்ணீர் மல்க அதில் ஓர் சந்தோஷத்துடன் தன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த காணொளியை தன்னுடைய சமூக வலைத்தளங்களிலே ஒன்றாகிய twitter கணக்கில் பகிர்ந்திருக்கின்றார். அதில் திரைப்படத்தின் இயக்குநராகிய Dhanush அவர்களுக்கும் அந்த திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் ரேவதி அவர்களுக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்திருக்கின்றார் நடிகை suja varunee. இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.